ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்துல இந்த காலை வேளையில கூட உங்களை சந்திப்பதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக, ஒரு நன்மையின் நாளாக நிச்சயமாய் இருப்பதாக. இந்த நாளில் இந்த வீடியோ மூலமாய் தேவன் உங்களோடு கூட இடைபடுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் 37வது சங்கீதம் 5வது வசனத்தை வாசிக்கும் போது இங்கு வேதம் இப்படி சொல்லுகிறது: உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லுகிறது. இந்த நாளில நீங்கள் செய்கிற காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவன் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் நம் செய்கிற வேலைகளை, காரியத்தை வாய்க்க பண்ண வேண்டும் என்றால் இங்கு சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், நாம் நம்முடைய வழியை அவருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இருக்க வேண்டுமாம். எரேமியால வசனம் சொல்லுகிறது, கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி இங்கு ஒரு ஆசீர்வாதமான பட்டியல் போடப்பட்டு இருக்கிறது. ஆண்டவர் பேரில நம்ம நம்பிக்கையா இருக்க வேண்டும். தேவன் இந்த காரியத்தை வாய்க்க செய்வார். ஆண்டவர் எனக்கு இந்த காரியத்துல ஒரு ஜெயத்தை தருவார். எனக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவன் அவர்தான் என்று சொல்லி மனிதர்கள் மேல நம்ம நம்பிக்கை வைக்கிறவர்களா இல்லாமல் ஆண்டவர் பேரில நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று இந்த நாளில ஆண்டவர் இந்த வீடியோ மூலமாய் உங்களோடு என்னோடு கூட அவர் பேசுகிறவராய் இருக்கிறார். அவர் மேல் நாம் நம்பிக்கை வைக்கும் போது, அவரையே நாம் சார்ந்திருக்கிறவர்களாய் இருக்கும் போது நம் காரியம் வாய்க்குமாம், நம் செய்கிற வேலை வாய்க்கும் என்று தேவன் சொல்லுகிறார். என்ன காரியத்துல ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல் ஆண்டவருடைய சமூகத்துல சோர்ந்து போய் இந்த வீடியோவை நீங்க பார்த்து கொண்டிருந்தாலும் உங்கள் வழிகளை ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்புவித்து ஆண்டவரையே சார்ந்திருக்கிறவர்களாக இந்த நாளில நீங்கள் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். அப்படி இருக்கும்போது தேவன் நீங்க செய்கிற வேலைகளை அவர் வாய்க்க செய்ய வல்லவராய் இருக்கிறார். மேலே இருக்கிற வசனம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாயிரு, அது மாத்திரமல்ல அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளச் செய்வார். முதலாவது ஒரு இடத்துல மனமகிழ்ச்சியா இருக்க வேண்டும், நம்பிக்கையா இருக்க வேண்டும், நம்முடைய வழிகளை ஒப்புவிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த நாளில நீங்கள் அப்படி செய்வீர்கள் என்றால் நிச்சயமாய் கூட தேவன் நீங்க நினைத்திருக்கிற காரியத்துல ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். எந்த காரியமாய் இருந்தாலும் நீங்க நினைத்திருக்கிற காரியம் நிச்சயமாய் வாய்க்க தேவன் உதவி செய்வார். தேவன் தாமே இந்த வசனத்தின் மூலமாய் உங்களோடு இடைப்பட்டபடியால் நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒரு விஷயாய் கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்புவிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு என்று சொன்ன வேத வசனத்தின்படியா இந்த நாளில் ஆண்டவரே அப்பா ஒவ்வொருவரும் உம்ம மேல நம்பிக்கையா இருக்க உதவி செய்யுங்க நாங்க செபிக்கிறோம். அப்படி இருக்கிறவர்கள் காரியத்தை நீங்க வாய்க்க செய்யுங்க நாங்க செபிக்கிறோம். அப்பா, என்னென்ன காரியம் வாய்க்காமல் ஆண்டவரே நெடுநாட்களாய் உடைய சமூகத்துல ஜெபித்து கொண்டு இருக்கலாம். அப்பா, ஒருவேளை இந்த காரியத்திலிருந்து எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வர வாய்ப்பில்லாமல் இருக்கிறதே என்று ஆண்டவரே உம்மை நம்பிக்கையாய் வைத்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த கால வேளையில காரியம் வாய்ப்பதாக நாங்க ஜெபிக்கிறோம். தடைப்பட்ட ஒவ்வொரு ஆசீர்வாதங்கள் இயேசுவின் நாமத்துல இந்த குடும்பத்திற்கு உண்டாவதாக நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, ஒருவேளை சுகவீனத்தோடு பலவீனத்தோடு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கலாம். இயேசுவின் நாமத்துல ஆண்டவரே உம்முடைய வழிகளை அவருடைய வழிகளை உம்முடைய சமூகத்துல ஒப்புவித்திருக்கிறபடியால தூய ஆவியானவர் ஒரு அற்புதத்தை செய்து அந்த குடும்பத்தை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். உம்மேல நம்பிக்கை வைக்க நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்க அப்படி செய்து ஆசீர்வதிக்கிறபடியால நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.